அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கீழே தூக்கி போடுற வாழைக்காய் தோல்லேருந்து செம்ம டேஸ்ட்டாக சூப்பரான ஒரு பொரியல் பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துட்டு அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு இருபது சின்ன வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கணும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அஞ்சு வாழைக்காவோட தோல் எடுத்து வச்சுருக்கேன். முழுமையாக தோலை நீக்காமல் கொஞ்சம் சதப்பத்தோடு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வாழைக்காய் தோல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு குக் ஆகட்டும். இது வேகிறதுக்குள்ளே ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்துகிட்டு அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்து இந்த மாதிரி கோர்ஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகா மட்டும்தான் நம்ம காரத்துக்கு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் கூட்டியோ குறைச்சோ வேணும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா சூப்பரான வாழைக்காய் தோல் பொரியல் ரெடி ஆகிடும். வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடுற பொருளை வச்சு சூப்பராக பொரியல் பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.